ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2026 ஜனவரி 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று தை அமாவாசை வருகின்றது. இந்த தை அமாவாசை என்று நாம் முன்னோர்களுக்கு எப்படி வழிபாடு செய்வது, இன்றைய நாளில் திதி தர்ப்பணம் எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், யாரெல்லாம் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த நாளில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த வீடியோ கேட்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், இறைவனுக்குரிய பூஜைகள், பரிகாரங்கள், வேண்டுதல்கள், ஆன்மீக கதைகள், புராணங்கள் மற்றும் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் நாகரிகமும் எந்த காலத்திலும் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக நம்முடைய முன்னோர்களிடத்தில் நிறைய தகவல்கள் சேகரித்து உங்களுக்கு சொல்லிட்டு வரேங்க. அந்த உழைப்பிற்காக ஒரே ஒரு பரிசு தான், என்னன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்க.
வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இறைவன் வழிபாடு எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் நம்முடைய முன்னோர்கள் வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதிலும் முக்கியமாக நம்ம எவ்வளவு சம்பாரிச்சாலுமே நம்ம கையில் வந்து பணம் தங்காதுங்க. அதே மாதிரி கடனும் பெருகி கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு திருமணமாகாது. ஒருவேளை திருமணமானாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அதே மாதிரி புது தொழில் தொடங்குவதோ இல்லைன்னா புது சொத்து வாகனம் இந்த மாதிரி எதுவுமே நம்மளால் வாங்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் முழுவதுமே கஷ்டம் கஷ்டம்ன்ட்டே இருப்பாங்க. அவங்க போய் ஜாதகத்தில் போய் செக் பண்ணி பார்த்தாங்கன்னா, இல்லைன்னா எங்கேயாச்சும் போய் கேட்டு பார்த்துருந்தாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து பித்ரு தோஷம் இருக்கின்றது, அதனால் ஏதாவது ஒரு அமாவாசை, அதாவது ஆடி மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரி ஏதோ ஒரு அமாவாசையில் வந்து நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு திதிதர்ப்பணம் கொடுத்து பாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்று அவர்கள் வந்து ஒரு பரிகாரத்தை சொல்லியிருப்பாங்க. பித்ரு தோஷம் அப்படி என்னன்னா, நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுக்குரிய இறுதிச் சடங்குகள் மற்றும் பூஜை முறைகளை சரியாக செய்யலைனா இதுதான் வந்து நமக்கு பித்ரு தோஷமாக மாற வாய்ப்பிருக்கின்றது. அதே மாதிரி நம் முன்னோர்கள் செய்த பாவங்களும் நம்முடைய சன்னதியரை சந்திக்கும், அதனாலையும் நமக்கு பித்ருதோஷம் உண்டாகும். அதே மாதிரி நம் முன்னோர்கள், நம்மளோட தாத்தா பாட்டி அம்மா அப்பா இந்த மாதிரி யாராவது அவங்க, அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் இல்லை நம்மளோ அவங்கள சரியாக கவனிக்காமல் இருந்துட்டாங்கன்னா அவங்களோட சாபமும் வந்து நமக்கு பித்ருதோஷமாக மாற வாய்ப்பு இருக்கின்றது. இந்த பித்ருதோஷத்தால் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடைக்காது, நிறைய தடைகள் வந்து கொண்டே தான் இருக்கும். இதை போக்குவதற்கான வழிதான் இந்த அமாவாசை வழிபாடுகளாகும். அதிலும் முக்கியமாக ஒவ்வொரு வருடத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை, இந்த 3 அமாவாசைகளும் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கான முக்கியமான அமாவாசையாகும். இந்த அமாவாசைகளில் ஏதாவது ஒன்றிலாவது நீங்கள் தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தால் மட்டுமே இந்த பித்ருதோஷம் மற்றும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் வெளிவர முடியும். பித்ருதோஷம் உள்ளவர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே உங்கள் முன்னோர்களுக்காக இந்த 3 அமாவாசையில் அட்லீஸ்ட் ஒரு அமாவாசையாவது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்.
அதுவும் முக்கியமாக இந்த தை அமாவாசை அன்று நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதால் நம்ம வாழ்வில் நிறைய நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. ஏன் இந்த அமாவாசை அன்று நாம் திதி தர்ப்பணம் கொடுக்க வேணுங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லில் அமா என்றால் ஒன்று சேர்தல் என்று அர்த்தம். வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்று பொருள். அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள். தங்களின் பூத உடலை விட்ட பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து அவர்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம். அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம், தானம் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாக்கத்தை போக்கிக் கொள்வார்கள். இதனால் அவர்களின் ஆத்மாக்கள் அமைதியடைந்து தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்துகின்றார்கள் என்று நம்பப்படுகிறது. இதனாலேயே அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்கள் செய்யாதவர்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஏற்படும். இவற்றிலிருந்து விடுபடுவதற்காகவே குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுகிறது. அந்த அமாவாசை தினங்கள் தான் ஆடி அமாவாசை, அதாவது ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வருகின்ற தை அமாவாசை. அதுவும் முக்கியமாக உத்தராயண காலத்தில் வருகின்ற இந்த தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஒவ்வொரு அமாவாசையிலும் முன்னோர்களுக்கு வழிபட தவறியவர்கள் இந்த தை அமாவாசையில் வழிபாடு செய்து வந்தால் பித்ரு கடன் நிறைவேறி பித்ரு தோஷம் நீங்கும், பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள்.
அவர்களின்
அதேபோல் உடல் உறவுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம் கிட்டும், ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி என நிறைந்த வாழ்க்கை அவர்களுக்கு அமையும் என்பது நம்பிக்கை. அடுத்த சிறப்பு என்றால் தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கின்றார். ஜோதி ரீதியாக சூரியன் பிதுர்காரர்கள் என்றும் சந்திரன் மாதுர்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அமாவாசை என்பது மாதுர்காரகனும் பிதுர்காரகனும் ஒன்றாக இருக்கும் காலமாகும். பிதுர்காரர்களான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமான தை மாதத்தில் வரும் அமாவாசை தினம் மிகவும் முக்கிய வாய்ந்ததாகும். முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசை என்று நம் முன்னோர்கள் வரவேற்கும் நாம் தை அமாவாசை என்று அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கின்றோம். அதே மாதிரி அமாவாசை என்று உலகை இயக்கும் சந்திரனும் சூரியனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் சூரியன் மறைந்துவிடும். அதாவது நிலா மேகத்துக்குள் மறைந்து கருப்பாக இருக்கும். அமாவாசை மூன்றாம் நாளே பிறை நிலவாக தெரியும்.
அதிலும் முக்கியமாக இந்த தை மாதம் என்பது உத்தராயண புண்ணிய காலத்தில் துவங்க மாதமாகும். உத்தராயணம் என்பது தேவர்களின் இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது துவங்கக்கூடிய முதல் மாதமாகும். தை மாதம் முதல் ஆனி மாதம் வரையிலான 6 மாத காலத்திற்கு தேவர்கள் மனிதர்களை காக்கும் தொழிலை மேற்கொள்வதால் இது தேவர்களின் பகல் காலமாகும். இந்த காலகட்டத்தில் பித்ருக்கள் மீண்டும் பித்ருலோகம் செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. எனவே உத்தராயண புண்ணிய காலத்தில் முதல் மாதமான தை மாதத்தில் முன்னோர்களுக்கான காரியங்களை தவறாமல் செய்ய வேண்டும் என்று தை மாத அமாவாசை என்று புண்ணிய நதிகளில் நீராடுவதும் தர்ப்பணம் செய்வதும் திதி கொடுப்பதும் காலங்காலமாக இருந்து வருகிறது. அதனால் நம்மளுடைய பித்ருகள், அதாவது முன்னோர்களுக்கு சந்தோஷமாக திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழி அனுப்பும் நாள் தான் இந்த தை அமாவாசை. அதனால தான் தமிழ்நாட்டில் உள்ள பவானி சங்கமம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட, அதாவது கங்கை நதி, காவிரி நதி எல்லா இடங்களிலுமே பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் குவிந்து திதி தர்ப்பணம் கொடுப்பார்கள். ஒருவேளை உங்களால் போய் அந்த நதிக்கரையில் போய் திதி தர்ப்பணம் கொடுக்கலைனாலும் நீங்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். வீட்டில் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய நாளில் என்ன செய்யலாங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. முதல்ல இந்த தை அமாவாசை இந்த வருடம் எப்பொழுது வருகிறது என்றால் ஜனவரி 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:20 மணி முதல் திங்கட்கிழமை அதிகாலை 2:31 வரை தை அமாவாசை திதி இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை புண்ணிய நதிகளில் நீராடி நண்பகல் 12 மணிக்குள் நீங்கள் தர்ப்பணம் செய்து முடிக்க வேண்டும். அதே மாதிரி இன்றைய நாளில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர். அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் இந்த தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் இந்த அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக இருக்கும். இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சியடைய செய்யும் தர்ப்பணம், திலஹோமம், பிண்டதானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். இவைகள் முன்னோர்கள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்தங்களை, அதாவது புண்ணிய தலங்கள், கடற்கரைகள், புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்ததற்கு இணையான பலனை தரும் என்பது நம்பிக்கை. இன்றைய தை அமாவாசையில் எப்படி திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது அதிகாலையில் நீங்கள் நேரமாக எழுந்திருத்து வீடு வாசலாம் சுத்தம் செய்துவிட்டு வாசலில் தண்ணீர் மட்டுமே தெளிக்க வேண்டும், கோலம் போடக்கூடாது. ஏன் கோலம் போடக்கூடாது என்றால், அதாவது இந்த அமாவாசையில் எல்லா அமாவாசையிலுமே முன்னோர்கள் வந்து உங்கள் வீட்டை தேடி வருவார்கள். அப்போ வந்து நீங்கள் வீட்டில் சாணம் தெளித்து அழகாக கோலம் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, ஓ, நம்மளுடைய குழந்தைகள் வீட்டில் ஏதோ பூஜை நடக்கின்றது, இல்லை என்றால் ஏதோ நல்ல காரியம் நடக்கின்றது, அங்கே போய் நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அவங்க உங்கள் வீட்டுக்கு வராமல் திரும்பி சென்று விடுவார்களாம். அதனால தான் வீட்டில் வந்து வாசலில் கோலம் போடக்கூடாதுன்னு, அதாவது இந்த அமாவாசை என்று கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வீட்டில் உள்ள அனைவரும் குளித்துவிட்டு, அதுவும் முக்கியமாக யார் வந்து திதிதர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து குளிச்சுட்டு என்ன பண்ணணும், காலை 6 மணியிலிருந்து கரெக்டாக ஒரு 8 மணிக்குள்ளே இந்த திதி தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டுங்க.
தர்ப்பணம் என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அதாவது என்னென்னா, எள்ளும் தண்ணீரும் வைக்க வேண்டும். அதே மாதிரி வெறும் சாதத்தில் எள்ளு கலந்து காகத்திற்கு வைப்பது தான் இந்த தர்ப்பணம் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த தை அமாவாசை என்று ஆற்றங்கரைக்கு சென்று ஐயர் வைத்து இந்த தீதர்ப்பணம் செய்து முடிப்பார்கள். அப்படி முடியாதவங்க வீட்டிலேயே செய்யலாம். ஆற்றங்கரைக்கு சென்று நீங்கள் செய்வதாக இருந்தால் நேரமாக, அதாவது 5 மணிக்கே எழுந்திரித்து நீங்கள் ஆற்றங்கரைக்கு சென்று அங்கே வந்து நீங்கள் ஐயர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க வந்து அந்த தீதர்ப்பணம்க்குரிய எல்லா சடங்குகளும் அவர்கள் செய்து முடித்து விடுவார்கள். நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டிய தேவையில்லை. அவங்களே எல்லா ப்ரொசீஜரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நீங்கள் அதை செய்தால் போதும். அப்படி இல்லை நானே வந்து செய்கிறேங்க, ஐயர் வச்சு செய்யலைங்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது அதிகாலையில் நீங்கள் எழுந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு ஆற்றங்கரைக்கு போன பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அதுக்கு முன்னாடி நிறைய கொஞ்சம் தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் விடுங்கள். அது என்னென்ன பொருட்கள் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. என்னென்ன எடுத்துகிட்டு போகணுன்னா, வீட்டிலேருந்து வெள்ளை சாதம், எச்சில் படாத வெள்ளை சாதமாக எடுத்துக்கொண்டு போய்க்கிங்க. அதன் பிறகு கொஞ்சம் எள்ளு, கொஞ்சம் சுத்தமான தண்ணீர், இல்லைன்னா ஆற்றங்கரைக்கு போகிறீங்கன்னா அந்த தண்ணீர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் புழங்காத தண்ணீர் தான் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அப்புறம் தர்பை புல், வாழை இலை, தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூநூல், பச்சரிசி, மாவிலை, திருநீர், குங்குமம், சந்தனம், பால், தயிர், பஞ்சகவியம் இதெல்லாமே எடுத்துகிட்டு நீங்கள் ஆற்றங்கரை பக்கம் போய்க்கிங்க. ஒரு நல்ல இடமா தேர்ந்தெடுத்து அந்த இடத்த நன்றாக கழுவி சுத்தம் செய்துவிட்டு அங்கே வந்து நீங்கள் அந்த வாழை இலையை வைக்க வேண்டும். வாழை இலையை பரப்பி அந்த வாழை இலைக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா பச்சரிசியை கொட்டி வைக்க வேண்டும். நீங்கள் ஒருவேளை கலசம் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா நீங்கள் கலசம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதலில் பூஜை செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்.
அந்த வாழை இலையில் காய்கறிகளும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அதுவும் முக்கியமாக வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதன் பிறகு யார் வந்து தர்ப்பணம் கொடுக்கிறார்களோ, அதுவும் முக்கியமாக ஆண் மகன் தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், பெண்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அப்படி யாரெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் பின்னாடி என்ன சொல்கிறேங்க, தொடர்ந்து கேளுங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்க ஆற்றங்கரையில் இருக்கிற ஆற்றில் நீங்கள் மூழ்கிட்டு வரலாம். அதன் பிறகு நீங்கள் பூணூல் போடுறவங்களா இருந்தால் பூணூல் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி தர்ப்பணம் கொடுக்குறவங்க பேண்ட்டு ட்ரௌசர்லாம் போடக்கூடாதுங்க, வெள்ளை வேட்டி மட்டுமே அணிந்து கொள்ள வேண்டும். தர்ப்பணம் கொடுக்குறவங்க நான் சொன்ன மாதிரி ஆற்றங்கரையில் முழுகலாம். அப்படி முடியாதவங்க தண்ணீர் வந்து தலையில் தெளித்து கொள்ளலாம். ஏன்னா நீங்கள் காலையில் குளிச்சுட்டு வந்திருப்பீங்க, அதனால் குளிக்க தேவையில்லை.
அதன் பிறகு அந்த இலையில் வச்சிருக்கிற பச்சரிசி மேலே நீங்கள் வெள்ளை சாதம் கொண்டு வந்திருப்பீங்களா, அதில் கொஞ்சமாக எள்ளு கலந்து பிணைஞ்சு 3 உருண்டைகளாக வைத்து அந்த பச்சரிசியில் வைக்க வேண்டும். அதாவது பிண்டங்களாக வைக்க வேண்டும்.
அப்படி பிண்டம் வைக்கும் பொழுது என்ன செய்றீங்கன்னா, அதாவது யார் இறந்திருக்கிறாங்களோ அவங்களுடைய பெயர் சொல்ல வேண்டும். அவர்களின் முன்னோர்கள் பெயர், கோத்திரம் சொல்லி நீங்கள் அந்த பிண்டம் வைத்து அதை கொண்டு போய் ஆற்றில் விட வேண்டும். ஒருவேளை ஆற்றில் விட முடியாதவங்க காக்கைக்கு வைக்க வேண்டும்.
அதாவது ஒன்றா மீன் சாப்பிடணும், இல்லைன்னா காக்கை சாப்பிடணுங்க இந்த பிண்டத்தை. அதன் பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். அது எப்படி நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. தெரியாதவங்க இந்த இமேஜில் நான் காட்டியிருக்க பாருங்கள், இந்த பிக்சரில் இதை பார்த்து கூட நீங்கள் இந்த மாதிரி கையை செட் பண்ணி வச்சுக்கலாம். எப்படின்னா, வலது உள்ளங்கையில் எள் வைத்து ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரலுக்கு இடையில் எள்ளுடன் கலந்த தண்ணீர் வழிந்து ஓடும்படி தண்ணீர் ஊற்ற வேண்டும். யார் தர்ப்பணம் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து கையில் எள்ளு வச்சுக்குங்க, வேறு யாராவது தண்ணீர் ஊற்றலாம். ஆனால் அந்த தண்ணீர் வந்து எள்ளோட கலந்து ஓடும் நீரில் கலந்து செல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னா, ஓடும் நீர் கிடைக்கலைன்னா நீங்கள் அந்த மரத்தடியில் இல்லைன்னா யாராச்சும் கால்படாத இடத்துல நீங்கள் இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம்.
இந்த மாதிரி நதிக்கரையில் நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு வீட்டிற்கு சென்று இறந்தவரின் உருவப்படத்திற்கு மாலையிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து விளக்கேற்றி அவருக்கு பிடித்தவற்றை படையலிட்டு அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதை எப்படி செய்யணுங்க டீட்டெயிலாக சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அடுத்ததாக ஒருவேளை நீங்கள் வீட்டில் தீர்த்தர்ப்பணம் கொடுக்கணுன்னா எப்படி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் காலையில் எந்திரிச்சிட்டு 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே இந்த எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். அதே மாதிரி தான் தர்ப்பணம் கொடுக்குறவங்க என்ன பண்ணுறீங்க, ஒரு வாழை இலையில் வெள்ளை சாதத்தில் கொஞ்சம் எள்ளு கலந்து 3 உருண்டைகளாக பிடித்து அந்த வாழை இலையில் வச்சுருங்க. அதன் பிறகு ஒரு தாம்பூல தட்டி எடுத்துகிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். எப்படின்னா, முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் அந்த விரல் இடுக்குகளில் எள் தண்ணீர் வச்சு யாரையாச்சும் எள்ளை வச்சு யாரையாச்சும் தண்ணீர் ஊற்றி
நீங்கள் கையில் வச்சுருக்கிற எள் வந்து யாராச்சும் தண்ணீர் ஊற்ற சொல்லி அந்த தாம்பூலத்தட்டில் சிதறாமல் தாம்பூலத்தட்டில் ஊற்ற வேண்டும். இப்படி நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா, இறந்தவர்களின், அதாவது உங்கள் முன்னோர்களின் பெயர்கள், அவரோட அம்மா அப்பா, அவரோட தாத்தா பாட்டியெல்லாம் பெயரை சொல்லி உங்கள் கோத்திரத்தையும் சொல்லி நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். அதன் பிறகு அந்த தாம்பூலத்தட்டை எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்தில் மரத்திற்கு அடியில் ஊற்றிவிட்டு வர வேண்டும்.
அதன் பிறகு நீங்கள் வாழை இலையில் பிண்டம் வச்சுருப்பீங்களா, அதை எடுத்து கொண்டு போய் காக்கைக்கு வைக்க வேண்டும். காக்கைக்கு வைக்க வேண்டும் பொழுதும் நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து சொல்லி அந்த பிண்டத்தை வைக்க வேண்டும். இதெல்லாம் முடித்த பிறகு வீட்டிற்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இறந்தவர்களின் உருவப்படத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து துளசி மாலை சூடி, இல்லைன்னா துளசி மாலை இல்லைன்னா நீங்கள் பூவை சூடலாம். சூடி அதன் பிறகு அவர்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி அவர்களுக்கு பிடித்தவற்றை செய்து படையல் போட வேண்டும். அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் தேவையில்லாததெல்லாம் சமைக்கக்கூடாது. அதை நான் பின்னாடி சொல்கிறேன், தொடர்ந்து கேளுங்க. அதே மாதிரி அன்றைய தினம் புது ஆடைகளை வாங்கியும் அவர்களுக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி அவர்களுக்கு பிடித்தவற்றையெல்லாம் செய்து படையல் போட்டுவிட்டு அவர்களுக்கு தீபம் தூபம் காட்டிவிட்டு அதன் பிறகு பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். இதுதாங்க இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் முறை. இந்த வழிபாட்டை எல்லாமே நீங்கள் காலையில் 6 மணியிலிருந்து 12 மணிக்குள் செய்துவிட வேண்டும். ஏனென்றால் யமகண்டம் பார்த்தீங்கன்னா 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை இருக்கின்றது. அந்த காலத்தில் நீங்கள், அதாவது முக்கியமாக யமகண்டம் மற்றும் ராகு காலத்தில் திதிதர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுங்க. அதனால் மேக்ஸிமம் 12 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. ஒருவேளை அன்றைய தினத்தில் 12 மணிக்குள் உங்களால் முடியலைன்னா அடுத்து 1:30 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க. அன்றைய தினத்தில் ராகு காலம் எப்பொழுது வருகிறது என்றால்
மாலை 4 மணி முதல் 6 மணி வரை இருக்கின்றது. இந்த நேரத்திலும் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யக்கூடாது. அதனால் மேக்சிமம் மதியம் 12 மணிக்குள் நீங்கள் முன்னோர்கள் வழிபாடை செய்து முடித்து விட வேண்டும். அதே மாதிரி அடுத்து இன்றைய தை அமாவாசையில் யாரெல்லாம் திதிதர்ப்பணம் கொடுக்கலாம், யாரெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. இந்த தை அமாவாசை மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு அமாவாசையிலும் திதிதர்ப்பணம் கொடுப்பவர்கள் மேக்சிமம் பெண்களாக இருக்கக்கூடாது, ஆண்கள் தான் திதிதர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதுவும் முக்கியமாக சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக திதிதர்ப்பணம் கொடுக்கவே கூடாது.
ஏனென்றால் சுமங்கலி பெண்கள் வீட்டில் ஒருவேளை அவர்களுடைய அம்மா அப்பா இறந்திருக்கலாம், உடன் பிறந்தவர்கள் இறந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவர்கள் சுமங்கலி பெண், அதாவது கணவர் அவர்கள் கூட இருப்பதால் கண்டிப்பாக அவர் கையில் தீர்தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது.
அதற்கு பதிலாக உங்கள் கூட யாராச்சும் உடன் பிறந்தவர்கள் இருந்தாங்கன்னா, ஆண்கள் ஆண்மகன் இருந்தாங்கன்னா அவங்க கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கணவர் கூட கொடுக்கலாம். ஆனால் எந்த ஒரு நாளிலும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எனக்கு கணவர் இறந்து விட்டார், எனக்கு ஆண் மகனும் இல்லை, நான் என்ன செய்வதுன்னு கேட்டிருந்தாங்க. உங்கள் கூட உடன் பிறந்தவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா, அந்த ஆண் மகன் இருந்தாங்கன்னா அவங்க கொடுக்கலாம். ஒருவேளை அவர்களும் இல்லை, எங்கள் வீட்டில் ஆண் வாரிசே இல்லை, நான் தான் இருக்கின்றேன் என்றால் அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் கொடுக்கலாம். அதாவது
ஒருவேளை ஒரு பெண்ணிடத்தில் அவர்களுக்கு கணவரும் இல்லை, பிறந்த மகனும் இல்லை, உடன் பிறந்தவர்களும் ஆண் மகன் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பெண் அவர்கள் கையால் தீர்தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் அன்றைய நாளில் விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு செய்யலாமானா அதுவும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதுவும் அவருடைய ஆண்மகன் தான், அதாவது கணவர் தான் செய்ய வேண்டும்.
அதே மாதிரி தான் இன்றைய நாளில் சுமங்கலி பெண்கள் வெறும் வயிற்றில் முன்னோர்களுக்கு படையல் போடுவதற்கு சமைக்கக்கூடாதுங்க. ஏதாவது சாப்பிட்டு அதன் பிறகுதான் நீங்கள் அவர்களுக்கு உணவு சமைக்க வேண்டும். அடுத்து இன்றைய நாளில் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இன்றைய நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இறை வழிபாடுகள் செய்யக்கூடாது. முன்னோர் வழிபாடுகள் எல்லாம் முடிந்த பிறகுதான் நீங்கள் இறை வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் அமாவாசை தினத்தன்று சில பேர் என்ன பண்ணுவாங்க, சாமி வீட்டில் விளக்கு பற்றி கும்பிடுவாங்க. நீங்கள் காலை நேரத்தில் அந்த முன்னோர் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு அந்த படையலெல்லாம் எடுத்து கொண்டு போய் நீங்கள்
மாட்டுக்கு போட்டுவிட்டு அதன் பிறகு நீங்கள் மாலை நேரத்தில் உங்கள் வீட்டில் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது சில காய்கறிகளை சமைக்கலாம், சமைக்கக்கூடாது. என்னென்ன காய்கறிகள் சமைக்கலாம் நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. நெல்லிக்காய், அவரைக்காய், புடலங்காய், பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி, சேனை, சேப்பக்கிழங்கு, பிராண்டை, மாங்காய், இஞ்சி, பாரிக்காய் போன்றவற்றை அமாவாசையில் நீங்கள் முன்னோர்கள் படையலுக்கு சமைக்கலாம். ஆனால் இதில் முக்கியமாக என்னென்ன காய்கறிகள் சமைக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதாவது முட்டைக்கோஸ், நூல்கோல், முள்ளங்கி, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட் இந்த மாதிரி காய்கறிகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். முக்கியமாக கீரை வகைகளை கண்டிப்பாக சமைக்கக்கூடாது. அகத்திக்கீரையை மட்டும் நீங்கள் அன்றைக்கு சமைக்கலாம். அதே மாதிரி இன்றைய தினத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு சமைக்கும் உணவுகளில் வெங்காயம், பூண்டு, தக்காளி ஆகியவற்றை சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த அமாவாசை நாளில் அசைவம் சமைத்து படையல் போடலாமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக கூடாது. இன்றைய நாளில் நீங்கள் அசைவம் சமைத்து அவர்களில் படையல் போடக்கூடாது. எப்போ அப்படி அசைவம் சமைத்து படையல் போடலான்னா, அவங்க இறந்த தினத்தன்று நீங்கள் அவர்களுக்கு அசைவம் சமைத்து படையல் போடலாம். இல்லைன்னா தீபாவளி டைம் நீங்கள் அசைவம் சமைத்து படையல் போடலாம். ஆனால் அமாவாசையில் நீங்கள் சீதர்மணம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக படையலில் அசைவம் சமைத்து போடக்கூடாது. அதே மாதிரி மது வைப்பாங்க, இந்த சிகரெட் வைப்பாங்க, அது எல்லாமே நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. அவர்களுக்கு பிடித்தாலுமே இன்றைய தினத்தில் நீங்கள் அதை படைக்கக்கூடாது. அதே மாதிரி இன்றைய தினத்தில் நீங்கள் முன்னோர்களுக்காக சமைத்த சாப்பாட்டை கண்டிப்பாக காக்கைக்கு வைக்க வேண்டும். காக்கைக்கு வைத்த பிறகுதான் உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிட வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு முடி வெட்டுதல் கூடாது, நகம் வெட்டுதல் கூடாது, சவரம் செய்யக்கூடாது. முக்கியமாக படையல் போட்ட பின்னர் உங்கள் வீட்டில் சண்டை போடக்கூடாது, கணவன் மனைவி சண்டை போடக்கூடாது, குடும்பத்தில் குழந்தைகளை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் முன்னோர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய படையலை சாப்பிட வருவாங்க. நீங்கள் அந்த நேரத்தில் சண்டை போட்டிருந்தாலோ இல்லைன்னா இந்த மாதிரி தப்பான வார்த்தைகள், தீய வார்த்தைகள்லாம் பேசியிருந்தீங்கன்னா அவங்க வந்து மனசு சங்கடமாகி அந்த படையலை சாப்பிடாம திரும்பி போயிடுவாங்களாம். அதனால தயவு செஞ்சு அன்றைய தினம் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களும் நம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று மனநிறைவுடன் அவர்கள் உங்களுடைய படையலை ஏற்றுக்கொண்டு சாப்பிட்டு விட்டு பித்ருலோகத்திற்கு திரும்ப செல்வார்கள். அதே மாதிரி தான் அன்றைய தினத்தில் சுமங்கலி பெண்கள் மங்களகரமாக இருக்க வேண்டும், அசுத்தமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்றைய தினம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தானம் வந்து கொடுக்க வேண்டும். உணவு தானமாக இருந்தாலும் சரி, உடை தானமாக இருந்தாலும் சரி, பண தானம் இருந்தாலும் சரி, உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஏதாவது தானம் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி முக்கியமாக இந்த அமாவாசை தினத்தில் எல்லோருமே குளிக்கலாம், ஆனால் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து தர்ப்பணம் கொடுக்குறேங்க, நான் வந்து விரதம் இருக்கலாமானா தாராளமாக விரதம் இருந்து உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். ஆனால் இன்றைய தினம் பெண் பிள்ளைகள் விரதம் இருக்க தேவையில்லை.
அதே மாதிரி முக்கியமான ஒன்று, நீங்கள் வந்து இந்த தை அமாவாசை என்று உங்கள் வீட்டில் படையலுக்காக உணவு சமைச்சிருந்தீங்கன்னா அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும். இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்டுக்கோ இல்லைன்னா உறவினருக்கோ அக்கம்பத்தினருக்கோ யாருக்குமே கொடுக்கக்கூடாது. அந்த சாப்பாட்டை நீங்கள் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அதே மாதிரி நீங்களும் அடுத்தவங்க வீட்டில் போய் அந்த சாப்பாடுகள்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, என்னுடைய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கின்றார், நான் வந்து திருமணம் கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் உறவினர் வந்து இறந்துட்டாங்க, 16 நாட்கள் முடியவில்லை, நாங்கள் வந்து தை அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டிருந்தாங்கன்னா தாராளமாக செய்யலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பீரியட்ஸான பெண்கள், அதாவது மாதவிலக்கான பெண்கள் இருக்கும் வீட்டில் நீங்கள் திருமணம் கொடுக்கலாமான்னா அதுவும் தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி இன்றைய தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டை செய்தால் உங்களுக்கு நல்ல சிறந்த பலன்கள் கிடைக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் சிம்பிளாக தை அமாவாசை வழிபாடு செய்யலாங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த தை அமாவாசை தினத்தன்று நீங்கள் பித்ரு வழிபாடு செய்து இந்த பித்ரு தோஷத்திலிருந்து விலகி அவர்களின் மனம் அமைதி கொண்டு அவர்கள் பித்ருலகத்திற்கு நிம்மதியாக சென்று வர நீங்கள் பிரார்த்தனை செய்து நலமுடன் வாழ எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள் தினமும் வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சேரும். அதோடு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு போங்க, போதும். நன்றி, வாழ்க வளமுடன்.